ஒரு அமைதியான நகரத்தில் பயங்கரமான சிரிப்புடன் மாயா என்ற ஒரு பெண் வாழ்ந்தாள். அவள் வகுப்புத் தோழிகள் அவளது விசித்திரமான பழக்கங்களைப் பற்றி கிசுகிசுக்கிறார்கள். உடைந்த பொம்மைகளைச் சேர்த்து சிக்கலான குறிப்புகளை எழுதுவது. அவள் நண்பர்கள் பற்றி பேசும்போது மாயாவின் கண்கள் பிரகாசித்தன. ஆனால் யாரும் அவர்களை பார்த்திருக்கவில்லை. ஒரு மாலை அவளது அண்டைய மகன் திரு படேல் மாயாவின் மாடியிலிருந்து சிரிப்பு கேட்டார். ஆர்வம் அவனை மிஞ்சியபோது அவர் ஒரு ஜன்னல் வழியாக துளைத்துப் பார்த்தார். திகைப்புடன் மாயா தனது பொம்மைகளை ஒரு வட்டமாக வைக்க அவற்றிடம் உயிருடன் பேசுவதைக் கண்டார். அவற்றின் கண்கள் திரு படேலை பின்தொடருவது போல தோன்றியது. அடுத்த நாள் மாயாவின் பள்ளித் தோழிகள் அவளது கழுத்தில் புதிய சரத்தை கவனித்தனர். அதில் ஒரு சிறிய பொம்மையின் தலை தொங்கிக் கொண்டிருந்தது. பயம் நகரத்தைப் பற்றியிருந்தது. கிசுகிசுக்கள் மிகுதியானது. மாயாவின் பயங்கரமான இருப்பு ஒரு நிழல் போல பரவியது. ஒரு இரவு திரு படேல் காணாமல் போனார். அவரின் வீட்டு வாசலில் ஒரு குறிப்பு மட்டுமே காணப்பட்டது. அவர் என் நண்பர்களுடன் உள்ளார் இப்போது. நகரம் மாயாவின் பயமுறுத்தும் சிரிப்பை மறக்காமல் அமைதியான பயத்தில் இருந்தது.